அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த புதன் இரண்டாம் இடமான மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு புதன் இணைகிறாரு. இப்போது சூரியனோடு இணையும் புதனால் சரியாக ஆறே நாளில் உங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமையிருக்கு. அந்த வகையில இந்த புதன் பெயர்ச்சியால் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகரத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார். அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறார். மிதுனமும் கன்னியும் அவரது ராசிகள். நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு, அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு. புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்வையும் அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். புதன் அறிவு சுடர் தருபவர். அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கும். நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது. இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ர யோகம் என்ற மகா மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது. இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவை குறிப்பதாகும். அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு. புதன் சுப தன்மையுடைய அழி கிரகம். இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும். தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது. இவை கேந்திரங்களில் தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது. அப்படிப்பட்ட பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திர யோகம் என்பதாகும். சரி, இந்த பத்திர யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், சுகஸ்தானம், சப்தமஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் என்கிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்திரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும். சுபகிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்வால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த பத்திரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லது என்று பார்க்கும்போது இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும். இந்த யோகம் உள்ள சிலர் பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்கு வன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடத்துறையில் சிறந்த ஜாம்பவனாக வலம் வருவார்கள் இவர்கள். நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இனம் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். பத்திரயோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் திறமையுடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள். இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது. சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைக்கை அமைப்பை புதன் அளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை வந்த கலையாகும். இங்கு அச்சுத்துறை, ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது. கணிதத்தில் கை தேர்ந்தவர்களாக உள்ள அமைப்பு இந்த பத்திர யோகத்திற்கு உண்டு. எழுத்துத்துறையில் தனக்கென்ன முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திர யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள். இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தல், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற ஒளித்தன்மை உடைய கிரகம். புதனுக்குரிய நிறம் பச்சை. உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையையும், மொழிகளில் தமிழையும், கலைகளில் கணிதம், சிற்பம், ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை. ரத்தினத்தில் பச்சைக்கல் புதனுக்குரியவை.
புதனுக்குரிய தீபம் கற்பூரம். புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு. புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை. ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு. உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமச குணம் மிகுந்தவர். கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறாரு. ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் சூரியனோடு இணைந்து மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ராசிநாதன் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதும் லாபாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசியில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றில் உள்ள சனி உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை வெல்லும் வழியை காட்டுகிறாரு. தொழில் துறையில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி உங்களுக்கு அமையிருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சியை பொறுத்தமட்டில் செலவுக்கேற்ற வருமானமும் வந்துவிடுங்க. இருந்தாலும் இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய பக்குவம் உங்கள் கையில தாங்க இருக்குது. சுப காரியங்கள் கை கூட இருக்குது. குறிப்பா நிலம், வாகனம், வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக வாங்குவதற்கான முயற்சிகள்லையும் சாதகமான ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குரு பலம் பெற்றிருப்பதால் அனைத்து நலன்களும் வளங்களும் கிடைக்க இருக்குதுங்க. தெய்வ தரிசனமும் பெரியோர்களுடைய தாரி ஆசியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சர்ப்ப கிரகமான ராகு இருப்பதால் எல்லாம் இருந்தும் ஏதோ இல்லாதது போல வெறுமை இருக்குங்க. இரண்டில் சூரியனும் புதனும் இணைந்திருப்பதால் பேச்சில் கவனம் மிக மிக அவசியங்க. கண்கள் சம்பந்தமான சில தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்பு உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை சரணடைவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.